ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து பத்தாம் திருமொழி ஐந்தாவது பாசுரம். குடையாவரையால் நிறை முன் காத்த பெருமான் மறுவாத விடைதான் ஏழும் வென்றான் கோவல் நின்றான். தென்னிலங்கை அடையா அரக்கர் வீய பொருது மேவி வெங்குற்றம் நடையா உண்ணக் கண்டான் நாமம் நமோ நாராயணமே. குடையா வரையால் நிறை முன் காத்த பெருமான் மறுவாத விடைதான் ஏழும் வென்றான் கோவல் நின்றான். தென்னிலங்கை அடையா அரக்கர் வீய பொருது மேவி வெங்குற்றம் நடையா உண்ணக் கண்டான் நாமம் நமோ நாராயணமே. நடையா உண்ணக் கண்டான் நாமம் நமோ நாராயணமே. குடையாம் வரையால் குடையாம் குடையாம் வரையால் வரை குடையாம் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. ஒரு மலையே குடையாகங்கிறத இப்படி எழுதியிருக்கார். குடையாம் வரையால் முன் முன்னொரு காலத்தில் நிறை காத்த பெருமான், ஆனிரைகளை காத்த பெருமான். முன் குடையாம் வரையால் நிறை காத்த பெருமான் கோவர்த்தனகிரியை உயர்த்தி ஆனிரைகளை பெருமழையிலிருந்து காப்பாற்றினான். கல்லெடுத்து கல் மாறி காத்தான் அப்படின்னு திருமங்கையாழ்வார் சொல்கிற மாதிரி சொல்கிறோம். குடையாம் வரையால் நிறை முன் காத்த பெருமான் ஆயிட்டான். மறுவாத விடைதான் ஏழும் வென்றான். மறுவாதன்னா இவனோடு போட சண்டை போட வந்த என்ன நப்பின்னை பிராட்டிக்காக ஏழு எருதுகளை வென்றான். அதைத்தான் இப்படி சொல்கிறார். மறுவாத விடைதான் ஏழும் வென்றான் கோவல் நின்றான். திருக்கோவிலூரில் நின்ற திருக்கோலத்தில் இருக்கும் பெருமான். இதுவரையிலும் ஆயிட்டான். குடையா வரையால் நிறை முன் காத்த பெருமான் மறுவாத விடைதான் ஏழும் வென்றான் கோவல் நின்றான். தென்னிலங்கை அடையா அரக்கர் வீய பொருது. தென்னிங்க தென்னிலங்கையில் இரு இலங்கையில் இருக்கும் அடையா அரக்கர், தன்னை சரணடையாத, தன்னோடு சேராத, அப்படி கூடாரை அது மாதிரி தன்னோடு கூடாத தென்னிலங்கை அடையா அரக்கர் வீய அவர்கள் அழியும்படியாக பொருது சண்டை போட்டான். சண்டை போட்டு என்ன பண்ணான்? வெங்குற்றம் மேவி நடையா உண்ண கண்டான். கூற்றம் யமன் இருக்கானே, ராவணன் இருந்தபோது அந்த அவனோட ராஜ்யத்தில் இலங்கையில் போ புகுவதற்கு அவனுக்கு பர்மிஷன் கிடையாது.
இப்போ என்னாச்சு? வெங்கூற்றம் மேவி, மேவினா ரொம்ப திருப்தி, நல்ல காரியம் ஆச்சு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக நடையா உண்ண கண்டான். நடையா உடையக்கன்னா சாதாரண ரெகுலர் அஃபேர் மாதிரி ஆச்சுட்டான். என்ன புரிஞ்சுதா? சாதாரண ஆஃபீஸில் நடக்கிற விஷயம் மாதிரி, அதாவது எப்போதுமே செய்கிற தொழில் அது அவனது. அந்த அந்த மாதிரி நடையா உண்ண கண்டான். அரக்கர்களுடைய உயிர்களை அவன் சாதாரணமாக எடுத்து கொண்டு சென்றான். அந்த உயிர்களை அவன் உண்ணக்கண்டான்னா அர்த்தம், உயிர்களை பறித்து கொண்டு சென்றான் யமன். ஏன்னா ராவணன் இப்போ இல்லை, அதனால் தயக்கம் ஏதும் இல்லாமல் சாதாரணமாக செய்வது போல செய்தான்ங்கிறது தான் நடையா. நடையா உண்ணக்கண்டான்னா உயிர்களை பறித்து செல்லுதல். மேவினா ரொம்ப ச திருப்தியாக, ஏன்னா இது நாள் வரலையும் செய்ய முடியல. வெங்கூற்றம்னா யமன். இப்படிலாம் அர்த்தம் பண்ணிக்கோங்க. மேவி வெங்கூற்றம் நடையா உண்ண கண்டான் நாமம் நமோ நாராயணமே. இது மாதிரியாக யமன் தன்னுடைய காரியத்தை செய்வதை செய்து செய்ததை பார்த்தான், செய்வதற்கு ஏற்பாடு செய்தான். அந்த அவனுடைய நாமம் நமோ நாராயணம். புரியுதா? பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். குடையா வரையால் நிறை முன் காத்த பெருமான் மறுவாத விடைதான் ஏழும் வென்றான் கோவல் நின்றான் தென்னிலங்கை அடையா அறக்கர்விய பொருது மேவி வெங்கூற்றம் நடையா உண்ண கண்டான் நாமம் நமோ நாராயணமே. வெங்கூற்றம் நடையா உண்ண கண்டான் நாமம் நமோ நாராயணமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.